Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பாக் செடி எப்படி வளர்த்துறது அதுதான் வீடியோ. முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா 3 மாத செடி இருக்குது, 6 மாத செடி இருக்குது. டோட்டலாக இந்த செடி இப்போ பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து விதை போட்டு 3 மாதம் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா விதை போட்டு சேம் தேங்காய் செடி மாதிரியே தான் நம்ம வந்து கருப்பு கவரில் வந்து அதனோட விதையை போட்டு டெய்லியும் தண்ணி விட்டுட்டுக்கணும். செடி வந்து எப்பயுமே நெவலில் வைக்கணும், ஏன்னா சீக்கிரம் காஞ்சிரும். அதனால நெவல் வச்சோம்னா கொஞ்சம் செடிங்களுக்கெல்லாம் நெவலில் சப்போர்ட்டாக இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் சீக்கிரம் செடி காயாது. ஏன்னா இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம்னாலும் தண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து பருப்பு காயாமல் இருக்கும், செடி வந்து நல்லா எல்லாம் முளைக்கும். இது பார்த்திங்கன்னா 6 மாத செடி ஆகிக்குது. 6 மாத செடி பார்த்திங்கன்னா இதுவுமே டோட்டலாக வந்து 1800 செடி இருக்குது. டோட்டலாக நாங்கள் வந்து 1800 செடி விதை போட்டுக்கிறோம். இதெல்லாமே 6 மாத செடி. மேக்ஸிமம் இந்த செடி பார்த்திங்கன்னா நடுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு செடி பெருசானா தான் நம்ம வந்து நடுறதுக்கு நல்லாயிருக்கும். செடி வந்து ஒவ்வொரு செடி கூட சாவாது. பாக்கு செடி பொறுத்தவரையில் குறுகியான ஏரியா தான் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கு செடி வந்து எல்லா ஏரியாவுமே நல்லா காப்பு வருது. இதனோட குழி பார்த்திங்கன்னா 1.5 அடி பறிக்கணும் நடும்போது. ஒவ்வொரு குழிக்கு கேப் பார்த்திங்கன்னா 8 அடி இருக்கணும். 8லேருந்து 10 அடிக்கு வரைக்கும் நடலாம். உள்ளே வந்து சின்ன டிராக்டர் அந்தளவுக்கு போகிற அளவுக்கு உள்ற அளவுக்கு நம்ம வந்து கேப் பார்த்து நடணும். மேக்ஸிமம் 8 அடி நட்டாவே போதும். பாக்கு செடி செப்பரேட்டாக ஒன்று நடலாம். தேங்காய் மரத்தை மதியத்தில் கூட நடலாம். தேங்காய் மரத்தை மதியத்தில் நடுறது தான் எவ்வளோ பெஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிக்குதா இல்லை வேறு ஏதோ ஃபால்ட் இருக்குதான்னு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே தேங்காய் செடி, பாக்கு செடி இந்த மாதிரி வச்சுட்டு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஏன்னா விவசாயத்தில் அவ்வளோ லாபம் வரதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.